Bihar சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? கிட்டத்தட்ட முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் இந்த கூட்டணி Bihar இல் வளர்ச்சிகளே நடைபெறவில்லை, மக்கள் வந்து புலம்பெயர்ந்து போகிறாங்க. எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்கள் அவங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபா உடனடியாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போட ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி தான் டெல்லியிலேருந்து வரணும் அப்படின்றப்போ அந்த மாநில தலைமை. இதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவுக்கு சாதி அரசியல் வந்து Bihar இல் வருது. நிதிஷ்குமார் தயவால் வந்துட்டு பிஜேபி உள்ளே வந்து இப்போ தனிப்பெருங்கட்சியாகவே இத்தனை ஆண்டு காலம் கழித்து Bihar இல் முதல் முறையாக பிஜேபி ஆட்சிக்கு வருது அப்படின்ற மாதிரியான தாண்டி நாங்கள் எந்த இடத்துல சரிக்கணுன்றது Congress. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவலோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது Bihar சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய Bihar சட்டமன்றத்திற்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடந்தது. நவம்பர் ஆறாம் தேதி, நவம்பர் பதினோராம் தேதி. இன்று நவம்பர் பதினான்காம் தேதியான இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள் ஏறத்தாழ வெளியாகிவிட்டது. இதில் இரண்டு கூட்டணிகள் முக்கியமாக களத்தில் இருந்தாங்க. ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணி, ஐக்கிய ஜனதாதளம், நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதாதளம், பாரதிய ஜனதா கட்சி, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானுடைய எல்ஜேபி மற்றும் ஒரு சில கட்சிகள் சேர்ந்து அவங்க என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. மறுபுறம் இந்தியா கூட்டணி, ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியோட தலைமையில் Congress, சிபிஐ எம்எல் இது போன்ற ஒரு சில கட்சிகளாக இணைந்து அவங்க எதிரணியாக நின்னாங்க. மறுபுறம் ஓவைசி தனித்து களம் காண்டார். அதே போல் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜன்சுராஜ் தனித்து களம் காண்டார். இது போன்ற ஒரு களத்தில் முடிவுகள் என்னவா வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இருபது ஆண்டு காலம் நிதிஷ்குமார் வந்துட்டு அங்கே ஆட்சி கட்டில் இருக்கார், பாரதிய ஜனதா கூட மறைமுகமாக கூட்டணியும் தேர்தல் கூட்டணியும் வச்சுக்கிட்டு அவர் ஆட்சியில் இருக்கார். அங்கே Bihar இல் வளர்ச்சிகளே நடைபெறவில்லை, மக்கள் வந்து புலம்பெயர்ந்து போகிறாங்க, அடிப்படை வாழ்வாதாரம் இந்தியாவிலேயே ரொம்ப மிக குறைவாக இருக்கக்கூடியது Bihar இல் தான் இருக்குது. அதனால் இந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான மனநிலையினால இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்துட்டு அங்கே ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அதே போல் ஓட்சோர் வாக்கு திருட்டுன்ற ஒரு விஷயத்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி வெளிப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அதுக்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் Bihar இல் வந்துட்டு அவர் நடைப்பயணம் மேற்கொண்டார். ரொம்ப எழுச்சியாகவே இருந்தது. அந்த கூட்டத்தில் ஆர்ஜேடி தலைவரான தேஜஸ்வி யாதவ், தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே ஒரு இளைஞர்கிட்ட ஒரு புத்துணர்ச்சியும் பார்க்க முடிஞ்சுது. ஒரு விழிப்பு ஏற்பட்டிருக்கு, அரசியல் விழிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் கூட வந்தது.
ஆனால் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய முடிவுகள் வேறு மாதிரியாக இருக்குது. என்டிஏ கூட்டணியில் நூற்றி ஒரு நூற்றி ஒரு தொகுதிகளில் ஜேடியுவும் பிஜேபியும் போட்டிட்டாங்க. இதில் தனித்து பெரும்பான்மை கட்சியாக பிஜேபியாக வந்திருக்கு. ஏறத்தாழ தொண்ணூறு இடங்கள்கிட்ட நோக்கி அவங்க வெற்றி முகத்தில் இருக்கிறாங்க நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில். அதே போல் ஐக்கிய ஜனதாவில் நிதிஷ்குமார் கட்சி ஏறத்தாழ ஒரு எண்பது இடங்களில் முன்னிலையில் இருக்காங்க. இன்னும் பிற கட்சிகள் அதில் சொற்ப எண்ணிக்கையில் இருக்காங்க. இந்த மறுபுறம் ஆர்ஜேடி வந்துட்டு அவங்க நூற்றி நாற்பது இடங்களுக்கு மேலே போட்டியிட்டு இப்போ அவங்க வெறும் முப்பது இடங்கள் என்ற இடையில முன்னிலையில் இருக்கிறாங்க. அதே போல் அறுபத்தோரு இடங்களில் போட்டியிட்ட Congress கட்சி இப்போ நான்கு இடங்களில் முன்னிலையில் இருக்காங்க. தனித்து களம் கொண்ட ஓவைசியோடைய ஏஐஎம்ஐஎம் அந்த கட்சி வந்து ஆறு இடங்களில் முன்னிலையில் இருக்குது. சிபிஐஎம்எல் ஒரு எட்டு இடங்களில் இருக்காங்க. இதுதான் நிலவரம். கிட்டத்தட்ட முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் இந்த கூட்டணி பெருவாரியான இடங்கள். ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள், நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள் எடுத்தால் பெரும்பான்மைக்கு ஆட்சி அமைக்க பெரும்பான்மை கிடைச்சிடும். இதில் பிஜேபி மட்டுமே ஒரு தொண்ணூறு இடங்கள் இருக்கிறாங்க. ஐக்கிய ஜனதாவில் ஒரு எண்பது இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது இடங்கள் அவங்க ரெண்டு பேருமே அடைஞ்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்க போகுது. இதில் என்னென்ன காரணிகள் வந்துட்டு இந்த பிஜேபி ஜேடியுக்கு வெற்றியும் ஆர்ஜேடி Congressக்கு தோல்வியும் தந்திருக்கின்றதை நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். முதலாவதாக மூன்று கட்சிகளும் வைத்த முக்கியமான முழக்கங்கள் என்ன? ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர் நிதிஷ்குமார் என்ன சொன்னா, புட் Bihar ஃபர்ஸ்ட், Bihar முதலில். அவர் அறிவித்த திட்டங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பீகாரை முன்னிறுத்தி, நேரடியாக Bihar பெண்களை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய வாக்கை சேகரிச்சிட்டு இருந்தார். மறுபுறம் ஆர்ஜேடி வந்து வேலை, புட் ஜாப் ஃபர்ஸ்ட், வேலை தான் முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அந்த விஷயத்தை எடுத்தாங்க. இளைஞர்களுடைய வாக்குகளை நம்ம கவரணும், அதனால் வேலைவாய்ப்பை நாங்கள் உருவாக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Congress வந்துட்டு ராகுல் காந்தி நியாய் அப்படின்ற ஸ்கீமை சொல்கிறாரு. இதில் இந்த பீகாரிகளுக்கு Bihar முதலில் அப்படின்ற அந்த முழக்கம் வந்து ரொம்பவே இணக்கமாயிடுச்சுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்த கட்டமாக பத்தாயிரம் ரூபான்ற ஒரு ஸ்கீமை வந்துட்டு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அறிவிக்கிறாங்க. முக்கியமந்திரி மகளிர் யோஜனா அப்படின்ற மாதிரில ஒரு ஸ்கீம், எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்கள் அவங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபா உடனடியாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போட ஆரம்பித்து நவம்பருக்குள்ளேயே கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு தலா ப மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமாக முதல்ல கொடுத்துட்டாங்க. ஒருவேளை அந்த பத்தாயிரத்தை வைத்துட்டு அவங்க சிறு குறு தொழில் ஏதாவது நடத்த ஆரம்பித்தாங்கன்னா அது வந்துட்டு ஃபுல்ஃபில்லாக நடத்தி காமிச்சாங்கன்னா அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் தரப்படுன்றதும் அந்த வாக்குறுதியோடைய இன்னொரு அம்சமாக இருந்தது. பர் கேபிட்டா இன்கம் அப்படின்ற அளவுகளை பார்க்கும்போது தமிழ்நாட்டோட ஒரு ஏழு எட்டு மடங்கு Bihar குறைந்திருக்கு. அப்போ அவங்க அங்கே வெறும் முந்நூறுரூபா நானூறுரூபா வாங்கக்கூடிய ஒரு கட்டிட தொழிலாளி தமிழ்நாட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்குறாரு. அப்போ இதோடைய டிஃப்ரென்ஸ் பாருங்கள், நான்கு மடங்கு அதிகரிச்சிருக்கு. அப்படின்னா அங்கே பத்தாயிரம் ரூபாய் நேரடியான்றது கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஊரில் மதிப்புப்படி ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அளவுக்கு அங்கே ஒரு சந்தை மதிப்பு கொண்டிருக்கு. ஆண்டு முழுக்க சம்பாதிச்சா கூட ஒரு பெண்கள் கையில் இவ்வளோ பெரிய தொகை ஒரே சமயத்தில் கிடைக்காதுன்றது தான் பீகாரோட நிலைமை. அப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் அறிவிச்சாங்க இல்லையா, அது மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தியிருக்கு.
அவங்களுடைய வாக்காளர் பட்டியலில் சீர்திருத்தம், ஜாதி ரீதியான விஷயங்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் இஷ்யூஸு, அங்கே பர் கேபிட்டா இன்கம்மு, ஜாப், இது இதெல்லாத்தையும் தாண்டி கையில் மொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் பார்த்த பெண்கள் மொத்தமாக ஒரே குத்து பிஜேபிக்கும் ஜேடியுக்கும் சொல்லி குத்திட்டாங்க. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த கட்டமாக ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஆர்ஜேடினா தேஜஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, அதுபோல் ஜேடியுக்கு நிதிஷ்குமார் இருக்கார். அதுபோல் Congress கட்சிக்கு அந்த இடத்துல ஒரு மாநில ஒரு முகம், மாநில தலைவர் இப்போ மாதவானந்த் இருக்கார், ஷக்கீல் அகமதுலாம் பொறுப்பாளராக இருந்து வேலை செய்யலாம் செஞ்சுருக்காங்க. ஆனாலும் பழைய ஜெகதீஷ் திவாரி மாதிரியோ சத்யேந்திர சிங் மாதிரியோ ஒரு முக்கியமான ஆளுமைகள் அங்கே இல்லை. யாரை நம்பி களமிறங்கிறது, யார் பின்னாடி ஓடுவதுன்ட்டு மக்கள் நினைக்கிறாங்கன்றப்போ ஒரு கவர்ச்சி மிகு ஒரு வலிமையான ஒரு திட திடமான ஒரு தலைவராக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி தான் டெல்லியிலேருந்து வரணும் அப்படின்றப்போ அந்த மாநில தலைமை மாநில தலைமைக்கு ஒரு முக்கியத்துவம் தரக்கூடிய அந்த பண்புன்றது Congressல குறைஞ்சிடுச்சோ அப்படின்ற ஒரு யோசனையை எழுப்பியிருக்காங்க இந்த தேர்தல் முடிவுகள். கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு தேர்தல் முகம் Congressக்குன்னு ஒன்று இல்லாமல் போனது தான் இரண்டாவது பெரிய பின்னடைவாக நான் பார்க்குறேன். அடுத்தபடியாக ஆர்ஜேடிக்கும் Congressக்குமான அந்த உறவு இருந்தது தேர்தலுக்கு முன்பு வரை, அதாவது தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியலாம் அதுக்கு முன்னாடி வரை ரொம்பவே இணக்கமாக ரொம்ப சகோதரர்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த தொகுதி பங்கீடு வரும்போது அங்கே ஒரு சுணக்கம் ஏற்பட்டது, வேட்பாளர்கள் தேர்வில் ஒரு பெரிய சுணக்கம் ஏற்பட்டது, தேர்தல் வாக்குறுதிகள் வழங்கும்போது அந்த இடத்துல ஒரு சுணக்கம் ஏற்பட்டது. தே இந்த எஸ்ஐஆர் வாக்கு திருட்டை பற்றி மிக பெரும் பிரச்சாரங்கள் முன்னெடுத்த ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பீகாரில் பெருமளவு அவர் களமிறங்கவில்லை அப்படின்றதும் ஒரு நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த பிளவு. ஆனால் மறுபுறம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று மிக சமமாக போட்டிட்டாங்க ஜேடியும் பிஜேபியும். அதுக்கு சொல்லி வைத்தாப்புல அந்த வாக்குகள் அவங்க அள்ளினாங்க. இந்த இடத்துல அந்த தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட சிக்கல், வேட்பாளர் தேர்வில் ஏற்பட்ட இழுபறி, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடுச்சுன்னு சொல்லலாம். அதேபோல் தேர்தல் வாக்குறுதியில் மீண்டும் சொல்வது போல் மகாலட்சுமின்னு ஒரு ஸ்கீம் வந்து Congress கொடுத்தாங்க. ஆர்ஜேடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெண்களுக்கு தரப்படும் சொன்னாங்க. இதெல்லாம் வெற்றி பெற்று வந்த பிறகு முன்னாடியே பத்தாயிரம் ரூபா கொடுத்தது இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. இதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவுக்கு சாதி அரசியல் வந்து பீகாரில் ஒரு பங்களிப்பு இருந்தது. ஓபிசின்னு எடுத்துக்கிட்டா குர்மி கோயரி வந்து மிக முக்கியமான சாதி, பெரும் பெரிய சாதிகள். அதை ஒருங்கிணைக்கிறதுல வந்துட்டு ஜேடியு வந்து ரொம்ப வல்லமையாக செயல்பட்டாங்க. அடுத்தபடியாக தலித் சாதிகள்னு பார்த்தீங்கன்னா நோனியா பாஸ்வான், இது ரெண்டுத்தையும் வந்துட்டு கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் வந்துட்டு அவர் தன் பக்கம் இழுக்கிறாரு. ஆர்ஜேடியில் கூட பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வாக்குகளும் தலித் தலித் வாக்குகளும் ஆர்ஜேடி பக்கம் நடந்தாலும் தவிர Congressக்கு அவங்கள கணிசமாக கட்டி இழுக்க தவறிடுச்சு. பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா பிராமணர் வாக்குகள், ராஜ்புத் வாக்குகள், பூமிகார் வாக்குகள்லாம் Congressக்கு இருந்தது. இது அப்படியே அப்படியே ஒரு பக்கம் பாதி வந்துட்டு ஜேடிக்கும் பாதி ஆர்ஜேடிக்கும் போயிடுச்சு. அப்போது ஒவ்வொரு சமூகத்துடைய வாக்குகள் அப்படின்றத பிஜேபி பிராமணர் வாக்குகள், மேல் சாதி வாக்குகள் வச்சுக்கிட்டாங்க. ஜேடியு வந்துட்டு அந்த ஓபிசியோட வாக்குகள் வச்சுக்கிட்டாங்க. சிராக் பாஸ்வான் வந்துட்டு தலித் வாக்குகளை ஒருங்கிணைச்சிக்கிட்டாங்க. இந்த இடத்துல Congress ஆர்ஜேடி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி கணிசமான அளவுக்கு ஒரு யாதவர், ஓரளவுக்கு முஸ்லீம் வாக்குகளை சேகரித்தாங்க. இந்த இடத்துல தலித் வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு முகமெல்லாம் போயிடுச்சு. காங்கிரஸ்கார சாதிய கட்டுமானம் எதன் மேலே இருக்குது, எந்த சாதி வாக்குகள் அதிக அடிப்படையாக வந்து காங்கிரஸ்க்கு இருக்குது? அவங்க வந்துட்டு ஒரு தேசிய அளவிலான ஒரு கட்சி, தேசிய அளவுக்கான விஷயங்களை பேசுகிறாங்க, ரொம்ப ப்ரொக்ரெசிவாக பேசுகிறாங்கன்றதெல்லாம் தாண்டி தேர்தல் அரசியலில் வாக்குகள் தான் தீர்மானிக்குது வெற்றியை. அப்படின்றப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சில சாதிகளை தங்களுடைய பிரதானமான வாக்கு வங்கிகளாக மாற்றி வச்சுட்டு இருந்தது. அந்த இடத்துல காங்கிரஸ் தன்னுடைய குர்மி, கோயிரி, ராஜ்புத், பூமிகார் இது பண்ணுற பெரிய வாக்கு வங்கிகளை அவங்க இழந்ததும் ஒரு பின்னடைவுக்கு காரணம். அதே போல் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியில் அவங்க ஏஐஎம்ஐஎம் சொல்லக்கூடிய ஓவைசியுடைய அந்த முஸ்லீம் கட்சியை அவங்க இழந்திருக்கக்கூடாது. அவங்க ஓரளவுக்கு அவங்க கூட்டணியில் இடம் இருந்தால் சீமாஞ்சல் மாதிரியான அந்த இஸ்லாமிய வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு கூட்டணியில் நிற்கும்போது அந்த வாக்குகள் சேர்த்து ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸுக்கும் விழுந்திருக்க கூடும். அந்த இடத்துல ஆர்ஜேடியும் காங்கிரஸ் அதை தவற விட்டுட்டதுனால இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய கூடுதலாக இரண்டு இடங்கள் வந்துட்டு ஓவைசி பெற்றிருக்காரு. இது காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரை சுதந்திரம் பெற்றதுலேருந்து தொண்ணூறுகள் வரை பீகாரை ஆண்டது வந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் தான். கடந்த நாற்பது ஆண்டுகளாக தான் இந்த இடத்துல பிராந்திய கட்சியிலான லாலு பிரசாத் யாதவ் எழுந்து வராரு, அதுக்கு பிறகு நிதிஷ்குமார் எழுந்து வராரு. இப்போ மீண்டும் நிதிஷ்குமார் தயவால் வந்துட்டு பிஜேபி உள்ளே வந்து இப்போ தனிப்பெருங்கட்சியாகவே தேசிய கட்சியாக மாறி இருக்கு. இந்த இடத்துல கண்டிப்பாக காங்கிரஸ் தன்னை சீர்தூக்கி பார்த்து தன்னுடைய எந்த இடத்துல கோட்டை வர்றோம், ஏன் வந்து உள்ளூர் தலைமைகளுக்கு நம்ம மதிப்பளிக்காமல் இருக்கோம், ஏன் வந்து உள்ளூர் தலைமைகளுக்கு நம்ம கூடுதல் குரல் நம்ம செவிமடுக்கணும், டெல்லியிலேருந்து வரக்கூடிய உத்தரவுகள் மட்டும் அடிப்பணியது மட்டுமே நம்ம சரியான வெற்றிக்கு வழிவகுத்துருமான்றதை அவங்க சிந்திச்சு பார்க்கணும். சாதியை பற்றி குறிப்பிடும்போது மல்லாஹ், நிஷாத் போன்ற இந்த புதுசாக எழுந்து வந்த அந்த மீனவ சாதி இனங்கள் அவங்க ஒரு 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 அணியாக திரண்டிருக்காங்க. அவங்களையும் வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கான முயற்சியில் வந்துட்டு ஆர்ஜேடியோ இல்லை காங்கிரஸோ பெருமளவு செய்யலை. ஆனால் அதை தனித்து பிஜேபி ஒரு டூலாகவே செஞ்சாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு அது வெற்றிக்கு காரணம். அதுபோல் காங்கிரஸில் இன்னொரு பிரிவுன்னா பீகார் காங்கிரஸில் ஒரு பிரிவு வந்து ராகுல் காந்திக்கு விசுவாசமாக இருப்பாங்க, இன்னொரு பிரிவு வந்து மாநில தலைமை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு விசுவாசமாக இருப்பாங்க, அவங்க டெல்லி பேசி கேட்க மாட்டாங்க. அப்புறம் சீட்டு கொடுக்கறதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஊழல் பெரிய அளவுக்கு நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதே போன்று ஆர்ஜேடி தலைவர்கள் பல பேர் வந்துட்டு காங்கிரஸை விமர்சனம் செய்து, காங்கிரஸ் வந்து ஆர்ஜேடிகளை விமர்சனம் செய்து அதனால் இருதரப்பும் இணைந்து பணியாற்றாமல் போனது. பல சட்டமன்ற தொகுதியில் பூத் ஏஜென்ட்டுகள் கூட இல்லாத ஒரு நிலைமையும் காங்கிரஸ்க்கு அந்த இடத்துல ஏற்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பீகாரில் ஒரு மூன்று இடங்களாக வெற்றி பெற்றிருக்கோம். அப்போ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற தேர்தலில் நம்ம என்ன மாதிரி கவனத்தை வச்சுக்கணுன்றப்ப காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த பீகாருக்கு கவனத்தை செலுத்தியிருந்தால் இந்த மாதிரியான ஒற்றை இலக்கத்துக்குள்ளே அது முடங்கியிருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. அதே போல் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுறதுனால பீகாரில் வேறு என்ன மாதிரியான தேர்தல் முடிவு நம்ம எதிர்பார்த்துருக்க முடியும்? ஏன்னா பத்தாயிரம் ரூபான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அந்த இடத்துல நிதிஷ்குமார் பிஜேபி வந்து கூட்டணி வந்துட்டு சரியான சாதி வாக்குகளை அவங்க அறுவடை செஞ்சுட்டாங்க. காங்கிரஸ்க்கு அத்தகைய ஒரு வாக்கு வங்கி அறுவடை செய்வதற்கான சூழல் இல்லை. ஆர்ஜேடி உள்ளடி வேலைகளும் பல இடங்களில் பார்த்துருக்குறாங்க. அதே போல் பெருமளவுக்கு இந்த நக்சல் பாதிப்பு மாவட்டங்கள் அதிகமாக இருந்தது. அந்த இடத்துல பெரும் நிலப்பரப்புகள் வந்துட்டு மீண்டும் அரசு வசம் வந்தது. அதை என்ன பண்ணாங்கன்னா பிஜேபி அங்கே இருக்கிற நக்சல்லேருந்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை சேர்ந்து அவங்கள வச்சே தேர்தல் வேலை செய்ய வச்சு நாங்கள் சிறப்பாக இருக்கோம், உங்களுக்கு வாழ்வாதாரம் தரன்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே அத்தகைய பெரும் நிலப்பரப்புகளை உள்ளடக்கிய வாக்கு வங்கியை வந்துட்டு ஆர்ஜேடியோ இல்லாட்டி காங்கிரஸோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, நிலம் உங்களுக்கு தரப்படும். ஏன்னா நிலத்தின் மீது தான் அவங்க வந்துட்டு நக்சலுடைய அந்த மாவோயிஸ்டுகளுடைய இயக்கங்களுடைய போராட்டங்களே நடந்தது. அந்த நிலத்தை வேலைவாய்ப்பை தாண்டி நிலம் உங்களது உரிமை அப்படின்ற மாதிரியான நிலம் அரசியல் அவங்க கையில் எடுத்திருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த அத்தகைய கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாவட்டங்களில் ஒரு இருபது இருபத்தஞ்சி சட்டமன்ற தொகுதியில் பெருமளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். வளர்ச்சி வேலைன்றது பெரிய அளவுக்கு கவர்ச்சிகரமான ஒரு முழக்கங்களாக இருந்தாலும் பீகார் மக்களுக்கு நேரடியாக என்ன பலன்கள், அவங்க ஒன்று பணப்பலன், இன்னொன்று அந்த குடியுரிமை குடிமை பலன், இது ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் மட்டும்தான். ஏன்னா நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இறால் பண்ணை குட்டை தமிழ்நாட்டில் அறவே ஒழிக்கப்பட்டு விட்டது, இங்கே நிலத்தடி நீரெலாம் பாதிக்கப்பட்டதுன்னு. ஆனால் இப்போ அந்த இடத்துல அதுக்காக பல்லாயிரம் கோடிகளை செலவு பண்ணி அது ஒரு பெரிய வாக்கு வங்கியை மாற்றி வச்சிருக்காரு. இன்னொரு பத்து வருடம் கழித்து அதனுடைய சுற்றுச்சூழல் சீர்கேடு வந்து அதை மூடப்பட வச்சிங்களேன். ஆனால் அதை இப்போ ஒரு வாக்கு வங்கியை அவர் மாற்றிருந்தார். இத்தகைய நேரடியான பலன்கள் அந்த வாக்காளர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத அவங்க காங்கிரஸோ இல்லாட்டி ஆர்ஜேடியோ வாக்குறுதிகளாவோ இல்லை செயல்லையோ சொல்லியிருந்தாங்கன்னா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே போல் தமிழ்நாடு உற்பத்தி மாநிலம் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இது போன்ற உற்பத்தி மாநிலங்கள் வந்துட்டு மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரி வருவாயிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப குறைவு. ஆனால் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் வரி வருவாயை கொடுத்துட்டு ஏழு ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபாய் வாங்குறாங்க. அப்போ மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு கூட கூட்டணி வச்சா பீகாருக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற அந்த முழக்கமும் அந்த பீகார் மக்களை நமக்கு பெரிய அளவுக்கு கொடுக்காட்டி கூட நமக்கு வந்து வருவாய் வருமே அப்படின்ற ஒரு யோசனையை அவங்களுக்கு உண்டு பண்ணியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பீகார் தேர்தல் வந்துட்டு எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் இல்லைன்னா மேற்கு வங்கம், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த மாதிரி வரக்கூடிய மாநிலம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை Congress தன்னை மறு ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது. உண்மையிலேயே பிராந்திய தலைமைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், கூட்டணி கட்சியில் எப்படி கையாளணும், நம்ம தேசிய கட்சியாக இருந்த அந்த பழைய பெரிய அண்ணன் மனப்பான்மையிலேருந்து இறங்கி வந்து எப்படி நம்ம வந்துட்டு களத்தை புரிஞ்சிக்கணும், நேரடியாக வாக்காளருக்கு எத்தகைய பணப்பலன்களை கொண்டு போய் சேர்க்கணும், இது மாதிரியான திட்டங்களை வகு வகுத்தால் மட்டும்தான் பாரதிய ஜனதா போன்ற ஒரு வலுவான ஒரு ஆளுங்கட்சியை வந்து எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க தன்னை தயார்படுத்திக்க முடியும். ராகுல் காந்தியோட உழைப்பை சற்றும் புறந்தள்ள முடியாது. மிகப்பெரிய தனிநபர் போராட்டமாக அவர் இருக்கார். ஆனால் அவருக்கு கட்சிக்குள்ளே எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது, இல்லாட்டி அவர் சொல்கிறத மற்றவங்க எத்தனை பேர் கேட்குறாங்கன்றதும் ஒரு கேள்விக்குறியாக உருவெடுத்திருக்கு. உண்மையிலேயே Congress கட்சி இந்த தேர்தல் முடிவுகள் பிஜேபியோட வெற்றியா, இத்தனை ஆண்டு காலம் கழித்து பீகாரில் முதல் முறையாக பிஜேபி ஆட்சிக்கு வருது அப்படின்ற மாதிரியான தாண்டி நாங்கள் எந்த இடத்துல சறுக்கணுன்றதை Congress சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நேரம் இது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது டிஎன் டாக்ஸ் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.